Hi friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். முத்துவும் மீனாவும் சீதாவுக்கு எப்போவுமே நல்லது தான் நினைப்பாங்க அப்படிங்கிறத அவங்க ஒரு கட்டத்தில் நம்பினாலும் கூட அருண் ஏதாவது பேசி கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுடுறாரு. அது மாதிரி தான் இப்போது சீதாவை காப்பாற்றுறதுக்காக தான் முத்துவும் மீனாவும் ரொம்ப பெரிய ரிஸ்க் எடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஆட்டோ டிரைவரையும் காப்பாற்றிட்டாங்க, சீதாவையும் காப்பாற்றிட்டாங்க. ஆனால் அருண் இதை சீதா கிட்ட வேற மாதிரி சொல்கிறாரு. அதாவது அது எப்படி திடீர்னு ஒரு போலீஸால் கூட முடியாத விஷயத்த முத்துவால பண்ண முடியும் அப்படின்னா உன்னை மாட்டி விடணும் அப்படிங்கிறதுக்காக வேணும்னே ரெண்டு ஆளுங்களை அனுப்பி பணத்தை திருட வச்சிருக்கிறான். அதுக்கப்புறம் அந்த பணத்தை அவங்க கையிலேருந்து வாங்கிட்டு வர மாதிரியும் அவங்க கிடைக்கல ஓடி போயிட்டாங்க, பணம் மட்டும்தான் கிடைச்சது அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டாரு. இப்போ நீ என்ன நினைப்ப, மாமா நமக்காக எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கிறாரு, அவர் தானே நம்மளை இந்த இடத்துல இருந்து காப்பாத்தினாரு அப்படின்னு நீ நினைக்கணும்ல, அதுக்காக தான் இதெல்லாம் அவர் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க சொல்றீங்க, நீங்க சொல்றதெல்லாம் கேட்டா நம்புற மாதிரியும் இருக்கு, நம்ப முடியாத மாதிரியும் இருக்கே அப்படின்றாங்க சீதா. அதனாலதான் உன்னை ஈஸியா அவங்க இவ்வளவு நாள் ஏமாத்திட்டு இருந்திருக்கான். அந்த முத்து ஒன்றும் அவ்வளோ நல்லவெல்லாம் கிடையாது, பயங்கரமா சீட்டர், உங்க எல்லாரையுமே அவங்க ஏமாத்திக்கிட்டு இருக்கிறான். உன் அம்மா கிட்ட இதை சொன்னா அவங்களுக்கு கோவம் வரும், ஆனா நீயாவது புரிஞ்சுக்க பாரு சீதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சீதா திரும்பவும் அதை பற்றி யோசிக்கிறாங்களே தவிர அருணை முழுசா நம்பலை. அப்போ இப்போவும் உனக்கு என் மேலே நம்பிக்கை இல்லை அப்படி தானே? சரி சீதா, நீ பணத்தை பறி கொடுத்துட்டு தவிச்சுக்கிட்டு அங்கே நின்றுட்டு இருக்க, அது எப்படி மீனாவுக்கு கரெக்டாக தெரியும்? அதாவது உன் அக்கா எப்படி சரியான நேரத்தில் அங்கே வந்து நின்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் மாமா கிட்ட நீ சொல்லவே இல்லை, மீனா தானே சொல்லி இருந்திருக்கணும் உன் மாமா கிட்ட. அப்போது முத்துவுக்கு இந்த விஷயத்துல ஏதோ லிங்க் இருக்குன்னு தானே தோணுது. உன் அக்காவுக்கு லிங்க் இருக்கான்னு தெரியல, ஆனால் அவங்க சரியான நேரத்தில் அங்கே வந்திருக்கிறாங்க, உங்ககிட்ட என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு கேட்டது, தண்ணி கொடுத்ததுன்னு சொன்னல, அது எல்லாமே ப்ரீ பிளான்டுன்னு தான் எனக்கு தோணுது. நீ அவங்கள நம்பாமல் இருக்கிறது தான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்கும்போது சீதா வந்து நம்பிடுறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் யோசிக்கிறாங்க. நான் சின்ன வயசாக இருக்கும்போது இருந்தே என் அக்கா தான் அம்மா ஸ்தானத்துல இருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டா, எனக்கு மட்டும் இல்லை சத்யாவுக்கு கூட தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, இந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேனே, சத்யாவை ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் சேர்த்து விட்டுருந்தால அந்த ஃபைனான்ஸ் கம்பெனியில் பணம் வசூல் பண்ணுறது தான் உன் தம்பியோட வேலை. அது மாதிரி தான் ஒரு வீட்டுக்கு பணத்தை வசூல் பண்ணுறதுக்காக போயிருக்கிறான். அந்த இடத்துல முத்து பயங்கரமாக அந்த ஆளை பிடிச்சி அடிச்சிருக்கிறான். எதுக்கு அடிச்சான் அப்படின்லாம் தெரியல. சத்யா வந்து அந்த வசூல் பண்றவங்கள நீங்க போங்க சார்கிட்ட நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாங்க. பணத்தை வசூல் பண்ண விடாம மிரட்டி இருக்கிறான் சத்யாவை முத்து. இதெல்லாம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது, ஆமா சீதா, உனக்கு இந்த விஷயம் தெரியாதுன்னு நினைக்கிறேன், வேணும்னா சத்யா கிட்ட கூட கேட்டுப்பாரு. முத்துவுக்கு அவன் ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலை செய்யறது பிடிக்கல, வேற எங்கேயாவது அவன் சொல்ற இடத்துக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு. நான் தான் ஈகோ பிடிச்சவன் அப்படின்னு நீங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பீங்க, ஏன்னா நான் வேலையில இருக்கேன் அப்படின்னு. நான் படிச்சிருக்கேன் சீதா, எனக்கு தெரியும் எல்லா இடத்துலையுமே எப்போ எங்கே எப்படி நடந்துக்கணும்லாம். ஆனால் முத்து படிக்கலை, ஜஸ்ட் ஒரு டிரைவர் அவ்வளவு தானே, அவனுக்கு என்ன தெரியும்னு நினைக்கிறீங்க? அவன் எல்லா இடத்துலையும் நல்லவனாக காமிச்சுக்கிறானே தவிர நல்லவன்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை சீதாவோட மனசுல நுழைச்சி விடுறாங்க. சீதா இப்போவும் குழப்பத்துல தான் இருந்தாங்க. ஆனால் சத்யாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டப்போ உன்னை அந்த வேலைக்கு போக வேண்டான்னு முத்து மாமா சொன்னாரா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் சீதா, வேற ஏதோ வேலை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னு சொன்னார், அவர் ஏதோ வேலை அரேஞ்ச் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீ என்ன சொன்ன, அருண் மாமா உனக்காக எவ்வளோ பேசி அந்த வேலை வாங்கினாருல்ல அப்படின்னு கேட்குறாங்க சீதா. அப்போது நம்ம சத்யா இருந்துட்டு, இல்லை அந்த வேலை வேண்டாம், அதெல்லாம் பாவத்தை சேர்த்துற வேலை, நம்ம வேற ஏதாவது வேலை பார்த்துக்கலாண்டான்னு முத்து மாமா சொல்கிறாரு. அவ்வளோ தூரம் சொல்லும்போது நான் எப்படி வேண்டான்னு சொல்கிறது, நம்ம கூட கந்து வட்டியில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் இல்லை, மாமா சொல்கிறதும் சரிதானே அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டே இருக்க ஃபோனை வெடுக்குன்னு வச்சிடுறாங்க சீதா. இப்போவாவது உனக்கு நம்பிக்கை வருதா நான் சொல்கிறதுல அப்படின்னு அருண் கேட்குறாரு. ஆமாங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க நல்லவங்களாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பெருசாக எங்கள் அம்மா கிட்ட சொத்தெல்லாம் எதுவுமே கிடையாது. அம்மாவை நம்ம வீட்டுக்கு போகட்டும் அப்படின்னு மாமா விட்டு கொடுக்கும்போதே யோசித்தேன், இதில் ஏதோ வில்லங்கம் இருக்குன்னு. ஆனால் எனக்கு ரொம்ப தப்பாக படுதுங்க, அவங்க இந்த மாதிரி இருப்பாங்களா இல்லை இருக்க மாட்டாங்களா, அப்படி இருந்தால் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு எதுவுமே தெரியல அப்படின்னு. அவங்கள அவங்க வழியில் விட்டுடு, என்னவோ பண்ணிட்டு போகிறாங்க, அவங்கள நீங்கள் அதிகமாக நம்பாதீங்க, அதான் நான் இருக்கேன்ல, சத்யாவுக்கு அந்த வேலை பிடிக்கலன்னா பரவாயில்ல, நான் வேற ஏதாவது வேலை கூட தேடி கொடுக்குறேன், தயவு செஞ்சு முத்து சொல்கிற வேலைக்கு போக வேண்டாம்னு மட்டும் பேசு சத்யா கிட்ட சரியா அப்படின்றாங்க. நான் பேசுகிறேங்க, அதுக்கான சரியான நேரத்தை பார்த்து நான் அவங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நீ கூட எதுவும் பேசாத, நான் அத்தை கிட்ட பேசிக்கிறேன் சத்யா விஷயத்தில், நீ பேசினாதான் நீ எனக்காக பேசுகிற, நான் உங்ககிட்ட சொல்லி கொடுத்து பேசுகிறேன்லாம் அவங்க நினச்சிப்பாங்க, எனக்கும் சத்யா வாழ்க்கையில் அக்கறை இருக்குல்ல அப்படின்னு அருண் பயங்கரமாக நடிக்கிறாரு. எல்லா இடத்துலையுமே முத்து கடைசி நேரத்தில் வந்தாலும் நல்ல பேர் வாங்கிட்டு போயிடுறானே, அவனுக்கு இது தானா அமைதா இல்லை நிஜமாவே அவன் நல்லவனா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருந்தார் அருண். அதனால தான் சீதாவோட மனசுல இருந்து அந்த பொசசிவ்னாலேயே முத்துவை டோட்டலாகவே வந்து விலக்கி வைக்கணும், முத்து மேலே யாருக்கும் எந்த பாசமும் இருக்கக்கூடாது அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி. இது எல்லாத்துக்குமே காரணம் முத்து மேலே நம்ம அருணுக்கு இருக்கிற ஈகோ தான். இதை வந்து அவரால் ஏற்றுக்கவே முடியல. அவருக்கு தெரிஞ்சாலும் கூட இதை மனசார ஒத்துக்கவே மாட்டேங்கிறாருங்கிறது தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம முத்து ஏற்கனவே அந்த ஆட்டோ டிரைவருக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஃப்ரீ டைம்லையோ இல்லை லாங் டிரைவ் ஏதாவது வந்துச்சுனாவோ உங்களுக்கு கூப்பிடுறேன், நீங்கள் வந்து அது அந்த சவாரி போயிட்டு வாங்க, உங்களுக்கு கையில் பணம் நிற்கும், சீக்கிரமாக கடனெல்லாம் அடைக்க முடியும் அப்படின்னு. அதே மாதிரி அவங்க ஒய்ஃப் கிட்டேயுமே இந்த மாதிரி மீனா என்னோட ஒய்ஃப் வந்து பூ கட்டுறா, நிறைய ஆர்டரெல்லாம் எடுத்து பண்ணுறா, நீங்கள் அவ வேலைக்கு வேணும் ஆள் அப்படின்னும் போது வந்து பண்ணி கொடுங்க, கையில் கொஞ்சம் பணம் நிற்கும், இதெல்லாம் இந்த மாதிரி தான் நீங்கள் சீக்கிரமாக கடனிலிருந்து வெளியே வர்றதுக்கு வழி, திருடுறது அப்படிங்கிறது ரொம்ப மோசம் தப்பு அப்படின்லாம் அட்வைஸ் பண்ணார். அதை கேட்டு அவங்களுமே திருந்துட்டாங்க. ஆனால் இந்த விஷயம் சீதாவுக்கும் அருணுக்கும் தெரியவே தெரியாது. இப்போது சீதாவை திரும்பவும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து பணத்தை எடுத்துகிட்டு போக சொல்லி சொல்கிறாங்க. இல்லை சார், ஏற்கனவே என்னால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துச்சுல்ல, நான்லாம் திரும்ப அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் டெபாசிட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சீதா, உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அன்றைக்கி ஏதோ தப்பாக பேசிட்டேன், அதான் எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிருச்சுல, செக்யூரிட்டி கூட வர போகிறாங்க, ரெகுலராக போகிற டிரைவர் தானே, நீங்கள் மூணு பேரும் தாராளமாக போயிட்டு வாங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, அப்படியே ஏதாவது தப்பாக நடந்துட்டா கூட நான் இனி உன்னை சந்தேகப்பட மாட்டேமா அப்படின்னு சொல்கிறாரு. இவ்வளோ தூரம் சொல்கிறீங்க, உங்களை நம்பி நான் போகிறேன், ஆனால் வழியில் ஏதாவது தப்பு நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, தயவு செஞ்சு நீங்கள் என்ன மட்டும் தப்பாக நினச்சிடக்கூடாது, வேணும்னா நீங்கள் அதுக்கு கிளாரிஃபிகேஷனுக்கு யாரையாவது கூட கூட அனுப்புங்க, இல்லை நீங்களே கூட வாங்க சார் அப்படின்றாங்க.
என்னம்மா இது, எல்லாத்துக்கும் நானே போயிட்டு இருக்க முடியுமா, நான் உன்னை நம்புறேன்னு சொல்லிட்டேன்ல, நீ கிளம்பி போ அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சீதா அந்த செக்யூரிட்டி அந்த ஆட்டோ டிரைவர் கூட ஆட்டோவில் போய்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சேஃபாக தான் போகிறாங்க. திடீர்னு ஆட்டோவை நிறுத்துறாங்க. ஏன்னா முத்து பண்ணியிருக்கிறது மிகப்பெரிய ஹெல்ப் இல்லையா, அவர் காரில் ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நின்றுட்டு இருக்காரு. அப்போ அவரை பார்த்த உடனே ஆட்டோவை அங்கேயே நிறுத்திட்டு இறங்கி வேகமாக ஓடி வராரு. என்னாச்சு, ஏன் இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு. அண்ணே நீங்களா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு நம்ம முத்து பேசுகிறாரு. நல்லா இருக்கேன் தம்பி, நீங்கள் மட்டும் அன்றைக்கி எனக்கு ஹெல்ப் பண்ணலன்னா அவ்வளவுதான், இந்நேரம் நான் ஜெயிலில் இருந்திருப்பேன், என் புள்ளக்குட்டியெல்லாம் என்ன இருப்பாங்களோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது நம்ம சீதாவும் அந்த செக்யூரிட்டியும் வேக வேகமாக வராங்க. அதாவது இதுக்கு முன்னாடி அப்படிதான் பணம் காணாமல் போச்சு, எதுக்கு தேவையில்லாமல் இவ்வளோ பணத்தை கையில் வச்சுக்கிட்டு இங்கே நடு ரோட்டில் நின்றுட்டு இருக்கணும், பேங்க்குக்கு தானே போகணும், இடையில எங்கேயும் நிற்கக்கூடாதுல்ல, இதுதானே ரூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணே இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கோவமாக கேட்டுட்டு இருக்காங்க அவர்கிட்ட. சீதா நீ என்ன இங்கே பண்ற அப்படின்னு பேசினாலும் சீதா வந்து அவங்க முன்னாடி எல்லாம் பேச மாட்றாங்க. இவங்களை ஏற்கனவே உங்களுக்கு தெரியுமா தம்பி அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் என் ஒய்ஃபோட தங்கச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அவ்வளோ உறவுக்காரங்களா, அதுக்காக தான் இந்த பொண்ணுக்கு நீ அவ்வளோ தூரம் ஹெல்ப் பண்ணியாப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைண்ணே அதெல்லாம் எதுக்கு பேசிக்கிட்டு விடுங்க அப்படின்னு. ஹெல்ப் பண்ணாரா இவரா அப்படின்னு சீதா கேட்குறாங்க. எல்லாரும் அப்படிதான் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, ஆனால் அங்கே நடந்ததே வேற அப்படின்னு சொல்லிட்டு. என்னம்மா சொல்கிற அப்படின்னு அந்த டிரைவர் கேட்குறாரு. பணத்தை கையில் வச்சுக்கிட்டு எதுக்கு இங்கெல்லாம் நின்று பேசிட்டு இருக்கீங்க, வாங்க பேங்க்குக்கு போகலாம் அப்படின்னு. இல்லைம்மா உங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனைன்னு தெரியுது, அதனால தான் அந்த தம்பி அவ்வளோ பாசமாக பேசும்போது கூட நீ பதில் பேசாமல் இருக்க, என்னம்மா உங்களுக்குள்ள பிரச்சனை, இந்த தம்பி ரொம்ப தங்கமான பையன் அப்படின்றாங்க. உங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், தயவு செஞ்சு நீங்கள் வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இங்கே பாருமா, இவர் எனக்கே எவ்வளோ விஷயம் பண்ணியிருக்கிறாரு தெரியுமா, உனக்கு சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் பரவாயில்லை நான் சொல்கிறேன். அப்போது செக்யூரிட்டியும் அங்கே இருக்காரு, இவருமே இருக்காரு, இவருக்கே நீங்கள் அவ்வளோ பெரிய ஹெல்ப் பண்ணீங்க, அப்போவே நான் நினச்சேன் உங்களுக்கு எந்த ஒரு கெட்டதும் நடந்துடக்கூடாதுன்னு கடவுளை வேண்டிக்கிட்டேன், ஆனால் என்ன பண்ணுறது, என்னாலே உங்களுக்கு ஒரு கெட்டது நடந்துருச்சு அப்படின்னு. என்ன சொல்கிறீங்கண்ணே அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா அன்னைக்கு பணத்தை திருடினது வேற யாரும் இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க. அண்ணே அதெல்லாம் எதுக்குண்ணே, வேண்டாம் விடுங்கண்ணே, தேவையில்லாமல் பிரச்சனையை வளர்க்காதீங்க அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அட இருங்க தம்பி, என் பிரச்சனையை நீங்கள் தீர்த்து வச்சிங்க, உங்கள் பிரச்சனை இல்லை, அதாவது குடும்ப பிரச்சனை, எப்படி பார்த்தாலும் இந்த பொண்ணு உங்கள் குழந்தையா தங்கச்சி மாதிரி நினைக்கிறீங்க, அதனால தானே அவ்வளோ பாசமாக பேசுறீங்க, அந்த பொண்ணு ஏதோ ஒரு வகையில் உங்களை தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்குது, அதனால தானே உங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சரியா சொன்னீங்க, ஆனால் அதை பற்றி பேச வேண்டாம் விடுங்க அப்படின்றாரு முத்து. ஆனால் நம்ம சீதாவும் ஆமாம் எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு வாங்க போகலாம் அப்படின்றாங்க. அப்போ தான் அவர் இருந்துட்டு, மா அன்னைக்கு அந்த பணத்தை ஆள் வச்சு திருடினதே நான் தான், உங்ககிட்ட இருந்து திருடினப்போ நீ அழுதியே, அப்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, என்ன பண்ணுறது, நான் வீடை பறி கொடுக்குற நிலைமையில இருந்தேன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தப்போ தான் இந்த பணம் நம்ம நம்ம மூலமாக பேங்க்குக்கு போக வேண்டியது இருந்துச்சுல்ல, அந்த பணத்தை எப்படியாவது திருடணும்னு நான் ஏற்கனவே பிளான் போட்டு வச்சுருந்தேன், இந்த ரூட்டில் தான் வருவோன்னு நான் அவங்கக்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன். அது மட்டும் இல்லாமல் செக்யூரிட்டி வராமல் போனது எனக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அவரோட குழந்தைய நாய் கடிச்சிருச்சு அப்படின்னு அவர் கிளம்பி போயிட்டாரு, நீ மட்டும்தான் கூட வந்த, உன் மேலே பழி வந்துடக்கூடாதுன்னு ஒரு பக்கம் ஆதங்கமாகவும் இருந்துச்சு, ஒரு பக்கம் என் வீட்டை மீட்கிறதுக்கு எனக்கு வேறு வழியும் தெரியல, அதனால தான் ஆளுங்களை வச்சு திருடிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பரிதாபமாக இருந்துச்சு. இந்த விஷயத்த எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. ஆனால் இவர் நேராக எங்கள் வீட்டுக்கு போய் இந்த விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாரு. நான் பணத்தோட வீட்டுக்கு போகவும் என்னை கையும் களவுமா பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
என்னென்ன சொல்கிறீங்க, என்னென்னமோ சொல்கிறீங்க, நீங்கள் தான் பணத்தை எடுத்தீங்களா அப்படின்னு சீதா கோவமாக கேட்குறாங்க. அட ஆமாம்மா, நான் தான் எடுத்தேன், என்னையும் காப்பாற்றிட்டாரு உங்களையும் காப்பாற்றிட்டாரு. எங்கே என்னோட பேரை வெளியே சொன்னால் என் குடும்பமும் நடுத்தெருவில் நிற்கும், நானும் ஜெயிலுக்கு போயிடுவேன் அப்படிங்கிறதுனாலையும் நீ வேலையை விட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த விஷயத்தை இந்த தம்பி பண்ணாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சீதாவும் அருணும் என்ன நினச்சிட்டு இருந்தாங்க, முத்து தான் பணத்தை ஆளை வச்சு திருடி இருக்காரு, நல்ல பேர் வாங்குறதுக்காக அதை திருப்பி எடுத்துகிட்டு வந்து கொடுத்து காப்பாற்றிட்ட மாதிரி ஆக்டிங் பண்ணாரு அப்படின்னு. ஆக்சுவலாக இதுதான் உண்மை. அது மட்டும் இல்லை, சத்யா வந்து அந்த வீட்டை ஜப்தி பண்ணுறதுக்காகவும் அவங்கள எல்லாரும் வெளியே துரத்திட்டு அந்த பாத்திர பண்டங்கள் எல்லாம் தூக்கி வெளியே போடுறதுக்காக போயிருந்தது சத்யா அந்த வீட்டுக்கு தான் அப்படிங்கிறதும் சீதாவுக்கு இங்கே இங்கே பேசும்போதே புரிஞ்சிருச்சு. அப்போது நீங்கள் சத்யா தான் அந்த வீட்டை ஜப்தி பண்ணுறதுக்காக போனதா அப்படின்லாம் சொல்லிட்டு சீதா கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாகவே நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. நான் ஒருவேளை நான் உண்மையை சொல்லியிருந்தா என்ன நடந்திருக்கும், உனக்கு வேலை கிடைச்சிருக்கும் தான், ஆனால் பாவம் இவர் குடும்பத்தோட தற்கொலை தான் பண்ணியிருந்திருக்கணும். ஜெயிலுக்கே போயிட்டு வந்திருந்தாலும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுனால இவருக்கு எந்த வேலையும் கிடைச்சிருக்காது, யாரும் நம்பியிருக்க மாட்டாங்க. அதுக்கு இப்படி பண்ணிடலாமே அப்படின்னு தான் யோசித்தேன். போலீஸ்காரங்களுக்கு ம மக்களோட வழியெல்லாம் புரிஞ்சுக்க தெரியாது, அவங்க அவங்க டியூட்டியை தான் செய்வாங்க, மற்றபடி நம்ம அவங்கள தப்பும் சொல்ல முடியாது. நான் என்ன பண்ணட்டும், நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிரு சீதா அப்படின்றாங்க. சத்யாவை வேலைக்கு ஏன் போகக்கூடாதுன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதை வேற சொல்லி வச்சிருக்கானா அப்படின்னு மனசுக்குள்ள முத்து நினச்சிக்கிட்டு, இல்லை சீதா அந்த வேலை ரொம்ப ரொம்ப பாவம் பண்ணுற வேலை, அன்னைக்கு அந்த அம்மா குழந்தைங்களோட வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவாங்களோ அப்படின்னு யார் வீட்டுக்கு வந்தாலும் பயந்துக்கிட்டு இருந்தாங்க. யோசிச்சு பாரு, அவங்க என்னெல்லாம் சபிச்சிருந்திருப்பாங்க. அவங்க சபிக்கிறது எல்லாமே கம்பெனியாக தான், ஆனால் அது கம்பெனியாவாக போய் சேரும். வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறவங்கள தானே கருணை காட்ட மாட்டாங்களான்னு சொல்லிட்டு இவங்கள தானே சபிக்குவாங்க. அப்போது அது எல்லாமே அவனோட வருங்காலத்தையும் எதிர்காலத்தையும் பாதிக்கும்ல, கொஞ்சமாவது யோசிக்கணும்ல சீதா. அவன் வாழ வேண்டியவன், அவனுக்கு இதை விட்டால் வேற நிறைய வேலை இருக்குது. சம்பளம் கம்மியாக இருந்தாலும் வாழ்க்கையிலையும் வருமானத்துலேயும் ஒரு நிம்மதி வேணும்ல, அதுக்காக தான் அந்த வேலை வேணாண்டா, நீ வேற ஏதாவது நிறைய படிச்சிருக்கல, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துக்கோ. படிக்காத என்ன மாதிரி இருக்கிறவங்க தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கணும், நீ தான் படிச்சிருக்கல, உன் ஃபீல்டுலேயே கூட போடான்னு அட்வைஸ் பண்ணேன், ஏன் இதை உன் புருஷன் வேற மாதிரி சொன்னாரா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அவர் வே வாங்கி கொடுத்த வேலை இல்லை, அதான் அவருக்கு ஒரு வேளை அவர் மேலே இருக்கிற கோவத்தில் சத்யாவை நீங்கள் தான் அந்த வேலையை விட்டு நிற்க சொன்னீங்களோ அப்படின்னு நினச்சேன்னு. நீ நினச்சியா இல்லை அருண் சொன்னாரா அப்படின்னு கேட்குறாங்க. சரி விடுங்க, நான் தான் உங்களை தப்பாக நினச்சிக்கிட்டேன், மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்றாங்க. பரவாயில்ல சீதா, ஒவ்வொரு முறையும் நீ தப்பாக நினைக்கிறதும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணி உனக்கு புரிய வைக்கிறதும் பரவாயில்ல, ஆனால் உன் புருஷனை நீ நம்புறல்ல அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். ஆனால் அருண் அதை புரிஞ்சுக்கணும், என்ன சொன்னாலும் சீதா நம்புறா, அவகிட்ட நம்ம உண்மையை மட்டும் பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு. அவர் அந்த மாதிரி நினைக்கிறாரு, அவர் பொய் சொல்லலை, இப்படிதான் இருக்கும்னு கணிச்சு தான் சொல்றாரு. மற்றபடி ஏன் உங்களை அவர் அவ்வளோ தப்பா யோசிக்கிறாருன்னு எனக்கு புரியல மாமா அப்படின்றாங்க. கண் கூட எல்லாத்தையும் பார்க்குறவங்களே நம்புறதில்ல, அவருக்கு என் மேலே ஏதோ ஈகோ இருக்கு போல இருக்கு, அந்த பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னு தான் அந்த விஷயத்தை வந்து, அதாவது உங்கள் கடையும் அந்த மிஷினும் வந்துச்சுல, அந்த விஷயத்தில் அவர் பண்ணதாக இருக்கட்டும்னு நான் எல்லாத்தையும் மூடி மறைச்சேன், அதையும் நீ கண்டுபிடிச்சிட்ட. நான் என்ன பண்ணட்டும் சொல்லு, நான் என்ன பண்ணால் இதெல்லாம் சரியாகும்? மீனா சொன்னா நான் உன் புருஷன்கிட்ட மன்னிப்பு கேட்டால் எல்லா பிரச்சனையும் சரியாயிரும்னு சொன்னேன் அப்படின்னு. ஆனால் அவள் என்னை மன்னிப்பு கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டா. நான் அவளுக்கு தெரியாமல் கூட மன்னிப்பு கேட்குறேன், உன் புருஷன்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு நான் தயாராக தான் இருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் அவர் கரெக்டாக இருப்பாரா, எல்லாமே சரியாயிருமா, என் கூட அவர் சகஜமாக இருப்பாரா, அது மட்டும் நீ கேட்டு சொல்ல அப்படின்றாங்க. இல்லை மாமா, நீங்கள் எந்த தப்புமே பண்ணலைன்னு எனக்குமே புரியுது, நீங்கள் ஏன் மன்னிப்பு கேட்கணும், பரவாயில்ல அவர்கிட்ட நான் பேசுகிறேன், எல்லாமே சரியாயிரும், நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சீதா பத்திரமா போ, பணத்தை வச்சுக்கிட்டு இவ்வளோ நேரம் ரோட்டில் நின்றுட்டு இருந்தா தப்பு நடக்க தான் செய்யும், வருமுன் காப்பதே நல்லது அப்படின்னு சும்மாவா சொன்னாங்க, போ கிளம்பு, உன் வேலையை பாரு, நான் பார்க்குறேன் அப்படின்ட்டு. காருக்கு என்ன பிரச்சனை தம்பி, ஏன் இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு அவ அந்த ஆட்டோ டிரைவர் கேட்குறாரு. அதுக்கப்புறம் தான் விஷயத்த சொல்கிறாங்க. இல்லை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னா அவங்க மூணு பேரையும் அனுப்பி விட்டுடுறாங்க. அதே மாதிரி செக்யூரிட்டியுமே சீதாவை ரொம்ப பெருமையாக நினைக்கிறாரு ஒரு பக்கம். ஏன்னா என்னதான் போலீஸ்காரனோட ஒய்ஃபாக இருந்தால் கூட இந்த விஷயத்தில் மனிதாபிமானத்தோடு நடந்துக்கிறாங்களே அப்படின்னு. போலீஸ்காரங்க எல்லாருமே கெட்டவங்களும் கிடையாது, அதே மாதிரி எல்லாரும் நல்லவங்களும் கிடையாது. அதில் மக்களை சுரண்டி சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, மக்களுக்காகவே தியாகம் அவங்களோட வேலையை அர்ப்பணிக்கிறவங்களாவும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அருண் வந்து ஹானஸ்டான ஒரு போலீஸ்மேன் தான், இருந்தாலும் கூட அவருக்கு முத்து மேலே இருக்கிற ஈகோனால தான் ஸ்ட்ரிக்டாக இருக்கேன் அப்படி இப்படின்னு அவங்கள பழி வாங்குறதுக்காக சீதாவையும் சேர்த்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனா வந்து ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருக்குமே ஸ்வீட் கொடுக்குறாங்க. இந்த ஆர்டர் மட்டும் நான் முடிச்சேன்னா ஃபைவ் லேக்ஸ் கிட்ட எனக்கு அமௌண்ட் கையில் நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அவ்வளோ பெரிய ஆர்டரா அப்படின்னு விஜயா வாயை பொழுக்கிறாங்க. விஜயா வாய்க்குள்ளே ஈ போயிட போகுது அப்படின்னு அண்ணாமலை கலாய்க்கிறாரு. இல்லைங்க பூ வியாபாரத்தில் அஞ்சு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. பேசாமல் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த வேலைக்கே போயிடலாம் போல இருக்கே அப்படின்றாங்க. அதில் நேர்மை உழைப்பு இதெல்லாம் இருக்கணும், உன்னால் முடியுமா அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. என்னங்க நக்கலா, ஏன் எங்கிட்டலாம் நேர்மை எதிர்பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுவே பொய் தானப்பா அப்படின்னு முத்து கிண்டல் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வீட்டை எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது இந்த ஆர்டரை என்னைக்கு நீ முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு, நெக்ஸ்ட் மந்த் தான் வருது, ஆனால் அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அட்வான்ஸாக எவ்வளோ பணம் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பத்தாயிரம் ரூபாய் வாங்கியிருக்கேன் அப்படின்றாங்க. அஞ்சு லட்ச ரூபா உனக்கே லாபம் அஞ்சு லட்ச ரூபாய் வருதுன்னா கிட்டத்தட்ட ஏழு எட்டு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா கிட்ட அது ப்ராஃபிட், அதாவது அவ்வளோ பெரிய அமௌண்ட் வந்து அங்கே நம்ம இன்வெஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். அந்த பணத்துக்கு என்ன போகிற, ஏன் பண்ண போகிற, பத்தாயிரம் ரூபாய் தான் அட்வான்ஸ் வாங்கியிருக்க, என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அவங்க நான் பண்ணித்தரேன்னு புக் பண்ணியிருக்காங்க அவ்வளோதான், மற்றபடி ஒவ்வொரு வாட்டியும் வேலை செய்யும் போதெல்லாம் அவங்க கொடுப்பாங்க. நான் அஞ்சு லட்ச ரூபாவில் எனக்கு இருக்கிறவங்க வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் சம்பளம் போக மீதி எனக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ நம்ம மேலே ரூம் கட்ட போகிறோம் அப்படி தானே அப்படின்றாங்க. ஆனால் இது ரொம்ப ரொம்ப பெரிய ஆர்டரு, உன்னால் முடியுமா அப்படின்னு முத்துவே கேட்குறாரு. என்னங்க உன்னால் முடியும்னு நீங்கள் தான் என்கரேஜ் பண்ணுவீங்கன்னு நினச்சேன், முடியுமான்னு கேட்குறீங்களே அப்படின்றாங்க. எனக்கு நிறைய பேர் தெரியும், என்னோட ஃப்ரெண்ட்ஸோட ஒய்ஃப் அப்படி இப்படின்னு நிறைய பேர் நான் உனக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன். எல்லாருக்குமே பொம்பளைங்க அப்படின்னாலே பூக்கட்ட தெரிஞ்சிருக்கும்ல, அவங்களெல்லாம் வச்சு நீ இந்த ஆர்டரை சூப்பராக பண்ணி முடிச்சிரு என்ன அப்படின்றாங்க.
ஆ சரிங்க கண்டிப்பாக நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நான் ஒரு வாரம், அதாவது இந்த ஆர்டர் பண்ணும்போது ஒரு வாரம் நான் உன் கூட தான் இருக்க போகிறேன், எல்லா ஹெல்ப்பும் நான் உனக்கு பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி ஓகேங்க அப்படின்னு பேசிகிட்டே இருக்கும்போது திடீர்னு நம்ம மீனா வந்து வாமிட் வர மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு போய் வாமிட் பண்ணுறாங்க. என்னாச்சு சீதா மீனா அப்படின்னு போயிட்டு தலையை தடவி அவங்களுக்கு அதாவது தண்ணி கொடுக்கறது, வாயை தொடச்சி விடுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் அப்படின்னு திரும்பவும் போய் வாமிட் பண்ணுறாங்க. என்னாச்சு அப்படின்னு, என்னமோ தெரியல இல்லைங்க, நேற்றுலேருந்து எனக்கு ஏதாவது சாப்பிட்டாலே வாமிட் வந்துக்கிட்டே இருக்கு, என்னால் எதுவுமே சாப்பிட முடியல, ஸ்வீட் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுச்சு, ஸ்வீட் சாப்பிட்டாலுமே வாமிட் வருது, உப்பு காரம் இதெல்லாம் அதிகமாகவும் என்னால் சேர்த்த முடியல, சேர்த்தாமையும் சாப்பிட முடியல அப்படின்னு, ஏதாவது புளிப்பாக சாப்பிட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ருதி சொல்கிறாங்க. எல்லாரும் அவங்கள திரும்பி பார்க்குறாங்க. இல்லைங்க இந்த மாதிரி கொமட்டல் வாமிட் இதுக்கெல்லாம் புளிப்பாக ஏதாவது சாப்பிட்டா சரியாகும்ல, அதுக்காக சொன்னேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் உனக்கு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க மீனா. இல்லைங்க நானும் வந்து சின்னதாக ஒரு ரெஸ்டாரண்ட் நடத்திக்கிட்டு இருக்கேன், எனக்கு கொஞ்சம் நஞ்சமாவது இதை பற்றி நாலேஜ் இருக்கும்ல அப்படின்றாங்க. அதுவும் கரெக்டு தான் அப்படின்னு. ஆமாங்க எனக்கு புளிப்பாக ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கு அப்படின்னு மீனாவே சொல்கிறாங்க. என்ன இது என்னமோ மசக்கையாக இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு விஜயா கலாய்க்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் மீனாவுக்கு தோணுது. போயிட்டு ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க, விரல் விட்டு ஏதோ எண்ணி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் யோசிக்கிறாங்க, ஆமாங்க நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன சொல்கிற அப்படின்னு முத்து ஷாக் ஆகி கேட்குறாரு. ஆமாங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆல்ரெடி நாள் குறித்து வச்சுருந்தாங்க. அந்த பேட் நோட் பேடை எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா ஆமாம் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நாள் தள்ளி போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நிஜமாவா சொல்கிற அப்படின்னு எல்லாருமே ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க எல்லாரும் சந்தோஷப்படுறது, முத்து மீனாவை ஹக் பண்ணுறது, இதெல்லாமே ஒரு மாதிரி சூப்பராக இருக்குது. ஆனால் நம்ம விஜயா கிட்டேருந்து இப்படி ஒரு எக்ஸ்பிரஷனை யாருமே எதிர்பார்க்கல அப்படிங்கிற மாதிரி தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம மீனா வந்து இந்த விஷயத்த முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, நான் எதிர்பார்த்தது தான், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படின்றாங்க. என்ன சொல்கிற மீனா, எதிர்பார்த்துட்டு இருந்தியா அப்படின்னு. ஆமாங்க நம்ம நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் உங்களுக்குன்னு ஒரு குழந்தைய பெற்றுக்குங்கன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அப்போலேருந்து எனக்கு ஆசை வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் நான் நோட் பண்ண ஆரம்பித்தேன். நான் போன மாதம் தான் நம்ம நமக்குன்னு ஒரு குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைப்பட்டேன், பாருங்களேன் இப்போவே குழந்தை உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. கடவுளாக பார்த்து நமக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்லாம் அவங்க பயங்கர எமோஷ்னலாக பேசிக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். என்ன கன்ஃபார்மே பண்ணிட்டியா, நிஜமாவே நீ மாசமா இருக்கிறியா, இல்லை பொய் சொல்லி ஏமாத்த போறியா, தோ அந்த ரோஹிணி ஏமாத்தினாலே அந்த மாதிரி அப்படின்னு விஜயா அக்கறையாக கேட்குறாங்க. அம்மா அப்படியே ரொம்ப அக்கறை தான் உனக்கு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை வேற கலாய்க்கிறாரு. ஏங்க ஏன் இந்த வீட்டுக்கு ஒரு வாரிசு வரப்போகுதுன்னா அது யார் பெற்று கொடுத்தா என்ன, நிஜமாவே இவ பெற்று கொடுத்தாலும் எனக்கு சந்தோஷம் தான், ஆனால் எனக்கு நம்பிக்கை இல்லைங்க இவெல்லாம் குழந்தை பெற்று கொடுக்குவான்னு அப்படின்னு பயங்கரமாக நக்கல் பண்ணுறாங்க. அத்தை ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பேப்பரில் எழுதி முத்துவை போய் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. அது வந்து ப்ரெக்னன்சி டெஸ்ட் கிட்ட தான். அவர் அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் இருங்க அத்தை அப்படின்னு போய் செக் பண்ணுறாங்க. செக் பண்ணால் பாசிட்டிவ் தான், அதாவது சிம்டம்ஸும் இருக்குது, செக் பண்ணால் பாசிட்டிவ் தான் ரிசல்ட்டும் வருது. பயங்கர சந்தோஷம் நம்ம மீனாவுக்கு. அதுக்கப்புறம் அதை எடுத்துகிட்டு வந்து அத்தை இங்கே பாருங்க, நிஜமாவே நான் எதிர்பார்த்துட்டு இருந்ததா, ஆனால் பன்னிரெண்டு நாள் ஆயிடுச்சுங்கிறத நான் யோசிக்கல, இந்த சீதாவோட டென்ஷனில் அப்படியே போயிருச்சு நாள் அப்படின்றாங்க. நிஜமாவா அப்படின்னு நம்ம விஜயா வந்து ஆனந்த கண்ணீர் அப்படியே கண் கலங்குது.
மீனா நீ பொய் சொல்லலைல்ல, உண்மைதானே சொல்கிற, நீ என் மனசில் இடம் பிடிக்கணும்னு ஏதாவது பேசுறியா அப்படின்னு. ஆமாம், உங்கள் மனசில் இடம் பிடிச்சி என்ன நடக்க போகுது, இல்லை உங்கள் மனசில் இடம் தான் கொடுத்துருவீங்களா மீனாவுக்கு அப்படின்றாங்க. இவ மட்டும் மாசமாக இருக்கேன், இந்த வீட்டோட வாரிசை சுமந்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லட்டும், அதுக்கப்புறம் பாரு இவ காலை தரையிலே பட விட மாட்டேன், அப்படி பார்த்துப்பேன். இந்த வீட்டுக்கு மொத வாரிசை மனோஜ் பெற்று கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், இருந்தாலும் யார் பெற்று கொடுத்தாலும் சரி இந்த வீட்டுக்கு ஒரு குழந்தை வந்தால் போதும்னு எனக்கு அவ்வளோ ஆசையாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்கும்போது முத்துவுக்கே ஆச்சரியமாக இருக்குது, நீங்களா இப்படி பேசுறீங்க அப்படின்னு. மீனா சொல்லு, நிஜமா தானா, நீ ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாத்த அப்படின்னு நம்ம மீனா சொல்லவும் விஜயாவுக்கு பயங்கர சந்தோஷம். ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. எப்படியாவது இந்த குழந்தைய நல்லபடியாக பெற்று கொடுத்துரு, எந்த காரணத்துக்காகவும் யாரு சொன்னாலும் இந்த குழந்தைய கலைக்காத, எனக்காக இந்த குழந்தைய நீ பெற்று கொடுத்துரு, அதுக்கப்புறமா உண்மையிலே உன் மேலே இருக்கிற கோபம் வெறுப்பு எல்லாமே நான் போ போக வச்சிடுவேன், நீ தான் என்னோட பெஸ்ட் மருமகன்னு நான் சொல்லுவேன் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அத்தை நிஜமாவா சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாம், இந்த குழந்தைய நீ நல்லபடியாக எனக்கு பெற்று கொடுத்துறேன்னு அப்படின்லாம் சொல்லிட்டு கொஞ்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு ஷாக்கிங்காக இருக்குது, மீனா குழந்தை பெற்று கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது சந்தோஷமாக இருந்தாலும் மற்றவங்களுக்கெல்லாம் விஜயா எப்படி நடந்துக்கிறது பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. ஹார்ட் அட்டாக்கே வந்துடும் போல இருக்கே எனக்கு அப்படின்றாரு அண்ணாமலை. ஏங்க அப்படின்றாங்க. இல்லை, மூணு மருமகள்களையும் ஒரே மாதிரி நீ பார்க்கணுன்னு நான் எம்பிட்டு நாள் ஆசைப்பட்டேன், இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா முத்துவை நான் கல்யாணம் ஆனப்பவே குழந்தை பெற்றுக்கூடான்னு சொல்லியிருந்திருப்பனே அப்படின்றாரு. போங்க, சும்மா கிண்டல் பண்ணாதீங்க, எல்லாருக்குமே ஒரு தேவை, ஒரு வயசுக்கு மேலே ஒரு அந்த பேர குழந்தைங்க தான் சந்தோஷம் அப்படின்னு இருக்குதுல்ல, அந்த வயசு நமக்கு வந்துருச்சு போல இருக்கு. மனோஜை பார்த்து பார்த்து போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. அவன் ஏன் லேட் லேட் பண்ணுறான், ஏன் தள்ளி போடுறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. லூசு மாதிரி எனக்கு குழந்தை பிறக்கணும்னா நானே குழந்தைய மாதிரி இருக்கணும்னு யாரோ சொன்னதை நம்பிக்கிட்டு அவன் அன்னைக்கு அப்படி ஒரு கேவலமான ஒரு விஷயத்த பண்ணிக்கிட்டு இருந்தான். ஆனால் மீனா நிஜமாவே கர்ப்பமாக இருக்கான்னு சொல்கிற விஷயம் எனக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்குது. எங்க நம்ம எல்லாருமா சேர்ந்து நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோமா அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. நீயா பேசுறது என்னால் நம்ப முடியல அப்படின்றாரு அண்ணாமலை. அப்பா அம்மா தான்ப்பா பேசுகிறாங்க, என்னதான் கொஞ்சல, என் குழந்தையாவது என் அம்மா கொஞ்சுவாங்க, என்ன அதை பார்க்கணும், எனக்கு அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் முத்து எமோஷ்னல் ஆகுறாரு. நீ பண்ண தப்புக்கு நான் ஒது உன்னை ஒதுக்கி விட்டுட்டேன், அவ்வளவுதான், மற்றபடி பாசம்லாம் இருக்க வேண்டிய அளவுக்கு இருக்க தான் செய்யுது அப்படின்றாங்க. நம்பிட்டேன் நம்பிட்டேன் அப்படின்றாரு அண்ணாமலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்க நம்ம முதல்ல குலதெய்வ கோயிலுக்கு போய் மீனா கையால் ஒரு பொங்கல் வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இரு, அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், குழந்தை நல்லா தான் வளருதா, ஆரோக்கியமாக இருக்குதா, அதெல்லாம் செக் பண்ணணும்ல அப்படின்றாங்க. அதெல்லாம் இப்போவேவா சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம மீனா கேட்குறாங்க. அப்போ ஸ்ருதி இருந்துட்டு ஆமாம் எல்லாமே ஆரம்பத்திலே சொல்லிடுவாங்க, குழந்தை நிஜமாவே கருப்பையில் இருக்கா டியூப்ல இருக்கான்லாம் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, இந்த குழந்தைய நீங்கள் பெற்றுக்கிடுமா வேண்டாமான்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு. ஆ அதெல்லாம் முடியாது, குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தால் சரி, மற்றபடி இந்த குழந்தைய நீ பெற்று கொடுத்து தான் ஆகணும், டாக்டர் சொல்கிறதெல்லாம் நீ நம்பாத அப்படின்னு விஜயா ஒரு பக்கம். அப்போ அண்ணாமலை சொல்கிறாரு, குழந்தை ஆரோக்கியமாக இருக்குது, இந்த குழந்தைய மீனா பெற்றுக்கலாம் அப்படின்னு டாக்டர் சொன்னால் மட்டும்தான் அந்த குழந்தைய பெற்றுக்க முடியும், வேண்டாம் கலைச்சிடுங்க அப்படின்னு டாக்டர் சொன்னாங்கன்னா அதுக்கு மேலே நம்ம ரிஸ்க் எடுக்க முடியாது, மீனாவோட உயிர் நமக்கு முக்கியம் இல்லை, சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும்னு சும்மாவா சொன்னாங்க, அப்படின்றாரு. அப்போ நம்ம விஜயா இருந்துட்டு, இல்லை அந்த கடவுள் கண்டிப்பாக இந்த வாரிசை மொத மொத உருவாயிருக்கிறது, நமக்காக இந்த வாரிசை கொடுத்துருவாரு, நல்லபடியாக பெற்றுக்க சொல்லுவார், நான் வந்து பரிகாரம் பண்ணுறேன் கோவிலில் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. விஜயா நிஜமாவா நீயா பேசுகிற அப்படின்னு முத்துவை வந்து சுருக்குன்னு கிள்றாங்க. என்னப்பா என்ன கிள்றீங்க அப்படின்றாரு முத்து. இல்லைடா எனக்கு என்னமோ கனவுல மிதக்கிற மாதிரியே இருக்கு, கனவுல கூட இப்படியெல்லாம் இதுக்கு முன்னாடி வந்ததே இல்லடா அப்படின்றாங்க. ஆமாப்பா நானும் அதான் மெய் சிலிர்த்து போய் நின்றுட்டு இருந்தேன், நீங்கள் கிள்ளினதுக்கு அப்புறம் தான் சுயநினைவுக்கே வந்தேன் அப்படின்றாரு. எல்லாரும் சும்மா கிண்டல் பண்ணிட்டு இருக்காதீங்க, குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்கும்போது மனோஜும் நம்ம ரோஹிணியும் வராங்க. அவங்க வரும்போது, டேய் மனோஜ் உனக்கு தெரியுமா நம்ம வீட்டுக்கு மொத வாரிசு உருவாயிருச்சு, சீக்கிரமாவே நம்ம வீட்டில் ஒரு குழந்தையோட சத்தம் கேட்க போகுது அப்படின்னு சந்தோஷமா சொல்றாங்க. மீனாவுக்கு தான் குழந்தை பிறக்க போகுதுன்னு சொல்லாம இப்படியெல்லாம் சொல்லவும், ஏ ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை தூக்கி சுத்துறாரு நம்ம மனோஜ். ஏய் விடுடா அவளை விடுடா அப்படின்னு சொல்லி பிடிச்சி தள்ளி விட்டுடுறாங்க. ரோஹிணி வேற அப்படியே பொத்துன்னு கீழே விழுந்துடுறாங்க. என்ன மனோஜ் அப்படின்னு எந்திரிச்சு நிற்கிறாங்க. இல்லை நீ கர்ப்பமா இருக்கேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை, ஏன் சொல்லலை அப்படின்னு கேட்குறாங்க. மண்ணாங்கட்டி இவளாவது இந்த குழந்தை இந்த வீட்டுக்கு ஒரு குழந்தைய பெற்று கொடுக்கறதாவது அப்படின்னு சொல்லி கடிக்கிறாங்க நம்ம விஜயா. அவ்வளோ கோவமா பேசுறாங்க. வேற என்னம்மா இப்போதானம்மா நீ சொன்ன இந்த வீட்டுக்கு ஒரு குழந்தை வரப்போகுதுன்னு அப்படின்றாங்க. ஏன் முத்துவும் மீனாவும் வழக்கம் போல குழந்தை ஏதாவது தத்தெடுக்க போறேன்னு சொல்லிட்டாங்களா என்ன அப்படின்றாங்க. டேய் நான் தெளிவாக சொன்னேன், குழந்தைய நம்ம வீட்டோட வாரிசு தான் வரப்போகுதுன்னு, அதை மீனா தான் சுமக்கிறா, இந்த வீட்டோட மொத வாரிசை மீனா தான் சுமந்துக்கிட்டு இருக்கிறா, மீனா கர்ப்பமா இருக்காடா அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தான் முதல்ல இந்த குழந்தைய பெற்று கொடுப்பீங்கன்னு ஆசைப்பட்டேன், ஆனா நீங்க தான் பெற்று கொடுக்கல, ஏதோ என் ஆசையை மீனாவாது நிறைவேற்றினாலே அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கம் என் கண்ணு அப்படின்னு பக்கத்துல போய் கொஞ்சுறாங்க மீனாவை. ரோஹிணிக்கு வேற பயங்கரமா வயிறு எரியுது அவங்களுக்கு. ஏன்னா நம்மளை தான் இந்த மாதிரி தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க, இப்போ மீனாவை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. பிச்சைக்கார குடும்பம் ஒன்றும் இல்லாத இடத்துல இருந்து வந்தவ அப்படி இப்படின்னு மீனாவை எவ்வளோ கேவலப்படுத்துவாங்க. ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுனால அவளுக்கு இவ்வளோ மரியாதை கிடைக்குது அப்படின்னா நம்மளும் சீக்கிரமா ஒரு குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு நம்ம ரோஹிணி யோசிக்கிறாங்க. இப்போதான் மனோஜுக்கு குழந்தை பெற்றுக்கிற தகுதி இல்லை, அதாவது அவருக்கு உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற விஷயமே தெரிய வரப்போகுது. ரோஹிணி இது வரைக்கும் சின்சியராக குழந்தைக்காக ட்ரை பண்ணலை. இப்போ வந்து குழந்தை பெற்றுக்கலான்னு ஆசைப்படும் போது ஒருவேளை டாக்டர் கிட்ட ரெண்டு பேரும் போய் செக்அப் பண்ணாங்க அப்படின்னா நம்ம மனோஜுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு டாக்டர் சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் கிருஷ பத்தின விஷயத்த நம்ம ரோஹிணி தைரியமாக வெளியே சொல்லுவாங்க. அதாவது உனக்கு தான் குழந்தை பெற்றுக்க முடியாதுல்ல, அப்புறம் என்ன, நான் குழந்தைய பெற்று வச்சிருக்கேன், அவனை என் கூடவே நான் வளர்த்துக்குவேன், எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு தைரியமாக கிருஷ வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர ஆரம்பிப்பாங்க. இதுக்கு கொஞ்ச நாள் ஆகும், ஆனால் கண்டிப்பாக இந்த கதை தான் வரப்போகுதுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதே நேரத்தில் விஜயா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு அண்ணாமலை சொன்னதுக்கு, இல்லை ஃபர்ஸ்ட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படின்றாங்க. நீ தான் ஏதோ பரிகாரம் அது இதுன்னு சொன்னியே, கோவிலில் ஹாஸ்பிட்டலில் என்ன சொல்கிறாங்களோ அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. ஒருவேளை டாக்டர் நெகட்டிவாக சொல்கிற மாதிரி இருந்தால் கூட கடவுள்கிட்ட போய் வேண்டிக்கிட்டு நல்லதாகவே டாக்டர் சொல்லணும் அப்படின்னு பரிகாரம் எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு குலதெய்வத்துக்கு ஒரு பொங்கலை போட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனால் கடவுளுமே நமக்கு நல்ல வழி காட்டுவார், அதனால டாக்டரும் நமக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை சொல்லுவாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. உன்னை இப்படி பார்க்குறதுக்கு எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. வாழ்க்கையிலேயே மொதல் முறை நான் உன்னை இப்படி பார்க்குறேன். முத்து பிறந்த புதுசில் அவனை நீ நல்லா தான் பார்த்துக்கிட்ட, அவன்கிட்ட பாசமாக தான் இருந்தேன். அவனும் அம்மா அம்மான்னு உன் முந்தியை பிடிச்சிக்கிட்டு உன் கூடவே சுற்றிக்கிட்டு இருப்பான். ஆனால் அவன் ஏதோ ஒரு வகையில் அவன் மேலே இருக்கிற கோவத்தில் அதுவும் ஜாதகம் அது இதுன்னு நம்பிக்கிட்டு நீ ரொம்ப ரொம்ப தப்பு பண்ணிட்ட விஜயா. ஆனால் இப்போவும் சொல்கிறேன், ஒரு வேளை நீ ஜாதகம் பார்க்குறதா இருந்தால் பிறக்க போகிற குழந்தைக்கு பார்க்கவே பார்க்காத. அப்படி பார்த்தா கண்டிப்பாக அவங்க ஏதாவது தப்பாக சொல்லுவாங்க. அப்படி சொன்னால் நீ அந்த குழந்தையையும் வெறுத்துருவ அப்படின்னு. ஆமாம்மா ப்ளீஸ்மா, நீ ஜாதகம் மட்டும் பார்த்துறாத. ஜாதகம் பார்த்தா கண்டிப்பாக ஏதாவது ஒன்று அவங்க மனசை நோகடிக்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. அவங்க சொல்லும்போது நீங்கள் என்ன வெறுத்த மாதிரியே என் குழந்தையையும் வெறுத்துருவீங்க. எனக்கு தான் அந்த சந்தோஷமும் அந்த வாய்ப்பும் கிடைக்கல, என் குழந்தைக்காவது அது கிடைக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி நின்று கேட்குறாரு முத்து. இல்லைப்பா, நான் ஏற்கனவே பண்ண தப்ப இந்த முறை பண்ண மாட்டேன். எனக்கு குழந்தைன்னு வந்தால் போதும், அதனால என் உயிருக்கே ஆபத்தாக இருந்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு எமோஷ்னலாக பேசும்போது நம்ம அண்ணாமலை சொல்கிறாரு, அப்படியெல்லாம் எதுவுமே ஆகாது, அதெல்லாம் நான் ஏதோ ஒரு கணிச்சு சொல்கிறது தானே, அதெல்லாம் முழுசாக நம்பக்கூடாது நம்ம. அப்படி ஏதாவது இருந்தால் கூட நம்ம எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கலாம், குழந்தைய நல்லபடியாக பெற்றெடுக்கணும் மீனாங்கிறத மட்டும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, கோயிலுக்கு போயிட்டு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறாங்க. டாக்டர் என்ன சொல்லுவார் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதே நேரத்தில் ரோஹிணியும் டி சீக்கிரமாகவே வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணுறோம் பண்ணணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. என்ன நடக்க போகுது, யாருக்கு என்ன ரிசல்ட் வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.